இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், கணியன் பூங்குன்றனார், பூதன் சேந்தனார், கபிலர். நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: முன்றுறை அரையனார். ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: கணிமேதாவியார், காரியாசான், திருமூலர். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: திருநாவுக்கரசர். எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: ஆண்டாள். ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: குலசேகர ஆழ்வார், மாணிக்கவாசகர், சுந்தரர், திருத்தக்க தேவர். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், ஔவையார், வீரராகவர், சேக்கிழார், கம்பர், தண்டி. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: முனைப்பாடியார், பவணந்தி முனிவர். 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: வில்லிபுத்தூரார். 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: பிள்ளை பெருமாள் ஐயங்கார், பரஞ்சோதி முனிவர், குமரகுருபர், உமறுப்புலவர், வீரமாமுனிவர். 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: அழகிய சொக்கநாத புலவர். 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியர்கள்: கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பாரதியார். பவணந்தி முனிவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் சி 13ஆம் நூற்றாண்டு. வில்லிபுத்தூரார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ 14ஆம் நூற்றாண்டு. திருநாவுக்கரசர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் டி 7ஆம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி 9ஆம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் சி 17ஆம் நூற்றாண்டு. வீரராகவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் சி 12ஆம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் டி 4ஆம் நூற்றாண்டு. கணியன் பூங்குன்றனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ 2ஆம் நூற்றாண்டு. திருமூலர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் சி 5ஆம் நூற்றாண்டு. உமறுப்புலவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி 17ஆம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி 13ஆம் நூற்றாண்டு. 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புலவர் யார்? ஆப்ஷன் ஏ அழகிய சொக்கநாத புலவர். 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புலவர் யார்? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.